நாங்கள் அறிவிக்கின்றோம். நூலை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்வார் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று நாங்கள் அறிவிக்கின்ற மட்டுமல்ல, மற்ற இருக்கின்ற இது புத்தகத்தின் விலை வந்து ஐநூறு ரூபாய் இன்று ஆசிரியர் வெளியே இருப்பதால முன்னூறு ரூபாய் என்ற சிறப்பு.
ஐயா
இருநூறு ரூபாய் கழிவு போக முன்னூறு ரூபாய். ஆமா, வாங்கிக்கிறீங்க வாங்கிக்கிறீங்க. முழு முழுமையாக.
சங்கநிதி.
அதுதாங்க பசும்பொன் பெரியார் சுயமுறை திருமணம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட மகளிர் தொண்டரணி தலைவர் ஆ புவனேஸ்வரி அவர்கள், ஒசூர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஆ செல்வி, பொதுக்குழு உறுப்பினர் ஆசை செல்வம், அதே போன்று வேலூர் மாவட்ட மகளிர் அமைப்பாளர் சி லதா, சகோதரி
சங்கநிதி.
கவிதா அவர்களின் சகோதரிகள் எம் கனிமொழி, ஜி கண்ணகி. ஆகிங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. திருப்பத்தூர் மகளிர் வெண்ணிலா, இதழாளர் இசையம்மன், தருமபுரி மாவட்ட பகுத்தறிவு கழகத்தின் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, அறிவழி காணி இயக்கத்தின் தாமோதரன் அவர்கள், ஆறுநூறு கொடுக்கணுமா? நூற்றி தொண்ணூத்தி ஆறு பக்கங்கள் அடங்கிய இந்த புத்தகம் முழுமையாக ஆர்ட் பேப்பர், முழுமையாக வண்ணப்படங்களோட உருவாக்கப்பட்ட இந்த புத்தகம். இதனுடைய உண்மையான விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். ஏற்கனவே சகோதரி சொன்னாங்க, இல்லை நாம வந்து குறைந்த விலைக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால ஐநூறு ரூபாய் வந்து நாங்க குறைந்த விலையை தான் நாங்க வந்து இப்ப வெளியிடுறோம். அதுல கூடுதலா எங்களுக்கு நிறைவான என்னன்னா ஆசிரியர் எங்களுக்கு வெளியிடுறதுனால அது எண்ணூறு ரூபாய் கழிவு போக முந்நூறு ரூபாய்க்கு நாங்க வந்து தாம்பரம் நகரத்தலைவர் ஐயா அவர்கள், நகர செயலாளர் நார்கின் ஐயா அவர்கள், தாமோதரன் அறிவொளி காணொலி இயக்கத்தின் தாமோதரன் அவர்கள், மதுரை இரா பழனிவேல் ராசன் அவர்கள், கௌரவ தோழர் ராஜசேகரன் அவர்கள் நூலினை பெறுகின்றார். அதே போன்று வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்கள், அதே போன்று ஐயா தாக்கு திவாகர் அவர்கள் நூலினை பெறுகின்றார். அவங்க தேன்மொழி வாங்க, இவங்க இவங்க அனிலா கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் சீமா மகேந்திரன் அவர்கள்
சகோதரர் ராஜசேகரன்.
நூலினை பெறுகின்றார்.
முரளி போடுங்க. குமாரதேவ உட்கார்ந்துருக்காரு.
ஐயா வழக்கறிஞர் ஐயா குமரதேவன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அதே போன்று சகோதரி கவிதா அவர்களுக்கும் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கின்றார்.
குமாரதேவர் அப்படியே வாங்கிக்க, மேல இருந்து வாங்கிக்க.
ஐயா
குமாரதேவர்
புதுமை இலக்கிய தொண்டர் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்கள் இரண்டு நூல்களை அவங்க கொடுத்துறீங்க. மணிலா இரண்டு நூல்களை பெறுகின்றார். ஐயா அவர்களுக்கு நன்றி.
தொழிலாளர் அணி சையத் அவர்கள், சையத் வேலூர் மாவட்ட தொழிலாளர் அணி சையத் அவர்கள். ஐயா திவாகர் அவர்கள் இளங்க நகரங்களுக்கும் கவிஞர் அவர்களுக்கும் சிறப்பு செய்கின்றார். நன்றிங்க.
அனைவருக்கும் நன்றி. கவி.